அடுத்த நிதி விகிதாசாரம் செயல்பாட்டு வீதம். செயல்பாட்டு வீதம் என்றால் என்னென்றால், சொத்துக்கள் மீது நாங்கள் பணத்தை முதலீடு செய்திருக்கிறோம். அந்த சொத்துக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட முதலீட்டுக்கு என்ன வகையிலான விளைவு கிடைக்குது, அதாவது அந்த சொத்தால் வரக்கூடிய வருமானங்கள் எப்படி கிடைக்குது என்பதை அளவிடுகின்ற விகிதாசாரங்கள் செயல்பாட்டு விகிதாசாரம். இந்த செயல்பாட்டு விகிதாசாரம் மூன்று வகைப்படும். இருப்பு புரள்வு விகிதம், கடன்பட்டோர் விகிதம், மொத்த சொத்து புரள்வு விகிதம் என்று மூன்று வகைப்படும். அதில் முதலாவது இருப்பு புரள்வு விகிதம் என்றால் என்னென்றால், இருப்பினை விற்பனை என்னும் நிலைக்கு மாற்றுகின்ற வரையும் அளவிடுகின்ற அளவீடு. அதாவது இருப்பாக இருக்கிறது விற்பனை செய்யப்படையில் விற்பனைக்கு போகும் வரையும் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை அளவிடுகிறது தான் இருப்பு புரள்வு வீதம். இதன் சமன்பாடு என்னென்றால், இருப்பு புரள்வு விகிதம் சமன் விற்பனை கிரயத்தின் கீழ் சராசரி இருப்பு. சராசரி இருப்புன்ற ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஆரம்ப இருப்பையும் இறுதி இருப்பையும் கூட்டி ரெண்டால பிரித்து வரணும். ஆகவே இந்த கணக்கில் பார்த்தீர்கள் விற்பனை கிரயம் எவ்வளோ என்றால் கணக்கில் பாருங்கோ, விற்பனை கிரயம் 3 லட்சம், சராசரி இருப்பு 30,000, 20,000த்தையும் 40,000த்தையும் கூட்டி ரெண்டால பிரித்தா 30,000. ஆகவே இருப்பு புரள் வீதம் 10 தடவை. இதன் அர்த்தம் என்னென்றா, அந்த இருக்கிற அந்த இருப்பு சராசரி இருப்பு 10 தடவை விற்பனைக்காக போய் போய் போக போகிறது. அது ஒரேடியாக விற்காமல் அந்த இருப்பு 10 தடவை விற்கப்பட போகுது என்பதை அளவிடுகின்ற குறிகாட்டு தான் இருப்பு புரள்வு வீதம். அடுத்தது செயல்பாட்டு வீதத்தின் இரண்டாவது கடன்பட்டோர் புரள்வு வீதம். அதண்டா என்னென்றால், வணிகம் எந்தளவுக்கு கடன்பட்டோரிடமிருந்து பணத்தை சேகரிக்கின்றது என்பதை அளவிடும் குறிகாட்டி. இது எப்படி கணிக்கப்படும் என்றால், கடன்பட்டோர் புரள்வு விகிதம் சமன் கடன் விற்பனையின் கீழ் சராசரி கடன்பட்டோர். சராசரி கடன்பட்டோர் என்றால் ஆரம்ப கடன்பட்டோரையும் இறுதி கடன்பட்டோரையும் கூட்டி ரெண்டால பிரிக்கும். ஆகவே இந்த கணக்கில் அதே மாதிரி தான் அந்த கணக்கில் செய்யப்பட்டிருக்குது. அந்த இலக்கத்தை பார்த்தால் உங்களுக்கு அந்த கணக்கு எவ்வாறு செய்யப்பட்டிருக்குன்னு தெரியும். மூன்றாவது செயல்பாட்டு வீதத்தின் மூன்றாவது மொத்த சொத்து புரள்வு வீதம். ஒரு வணிகத்தின் மொத்த சொத்துக்கும் விற்பனைக்கும் இடையிலான தொடர்பினை காட்டுகின்ற குறியாட்டி. ஆகவே இந்த விகிதத்தை பல விதத்தில் காணிக்கலாம். அவை எதை கேட்கணுமோ அதாக மாற்றுறது. உதாரணத்துக்கு மொத்த சொத்து புரள்வு வீதம் என்றால் சமன் விற்பனையின் கீழ் மொத்த சொத்து. தேறிய சொத்து புரள்வு வீதம் என்று கேட்டால் விற்பனையின் கீழ் தேறிய சொத்து. நடைமுறை இல்லா சொத்துன்ற புரள்வு வீதம் என்று கேட்டால் விற்பனையின் கீழ் நடைமுறை இல்லா சொத்து. நடைமுறை சொத்தின் புரள்வு வீதம் என்று கேட்டால் விற்பனையின் கீழ் நடைமுறை சொத்து. திரவ சொத்தின் புரள்வு வீதம் என்று கேட்டால் விற்பனையின் கீழ் திரவ சொத்து. எதை கேட்கணுமோ, எந்த சொத்தின் புரள்வு வீதத்தை கேட்கணுமோ அதை விற்பனையின் கீழ் போட்டு காண்றதுதான் இந்த விகிதங்கள். இது 4 5 5 வகையில் கணிச்சிருக்கிறோம். எந்த வகையில் கேட்கணுமோ அதை பகுதி எண்ணாக போட்டால் சரி. அடுத்த விகிதம் இணைவு விகிதம். இறுதியான பிரதான விகிதம் இணைவு விகிதம். இணைவு விகிதம் என்றால் என்ன? ஒரு நிறுவனத்தின் உரிமை மூலதனத்துக்கும், உரிமை மூலதனம் எதுன்னு தெரியும் தானே, முதல் சொன்ன அந்த 4 விடயம், உரிமை மூலதனத்துக்கும் கடன் மூலதனத்துக்கும் இடையிலான தொடர்பினை கூறுவது இணைவு விகிதம். அந்த இணைவு விகிதம் 3 வகைப்படும். ஒன்று கடன் விகிதம், இரண்டாவது கடன் உரிமை விகிதம், மூன்றாவது வட்டி காப்பு விகிதம். கடன் விகிதம் என்றால் என்னென்றால் நோட்ஸில் தலையங்கத்திலேயே நோட்ஸ் இருக்கு. ஒரு நிறுவனத்தின் மொத்த மூலதனத்தில் கடன் மூலதனம் எந்தளவென கூறுவது கடன் விகிதம். இதன் சமன்பாடு கடன் விகிதம் சமன் நிலையான வட்டி செலுத்தும் கடன், அதன் கீழ் மொத்த மூலதனம் தர 100. இலக்கங்கள் போட்டு கணக்கு செய்யப்பட்டு அது இலகுவாக பார்த்தோன்னா விளங்கிடும். ரெண்டாவது கடன் உரிமை மூலதனம். உரிமை மூலதனத்துக்கும் நிலையான வட்டி பெறுகின்ற மூலதனத்துக்கும் இடையிலான வித்தியாசம். முதல் சொன்னது மொத்த மூலதனம், இது இப்போ உரிமை மூலதனம். வசனங்களைத்தான் கவனமாக பார்க்கணுங்களுடைய விஷயம் ஒன்றுமில்லை. உரிமை மூலதனத்துக்கும் நிலையான வட்டி பெறுகின்ற மூலதனத்துக்கும் இடையிலான விகிதாசாரம். அப்போ அதை எப்படி கணிக்கிறது என்றால் கடன் உரிமை விகிதம் சமன் நிலையான வட்டி செலுத்தும் மூலதனத்தின் கீழ் உரிமை மூலதனம். அங்கே என்ன சொன்னாங்க? கடன் விகிதத்தில் மொத்த மூலதனம், இங்கே என்ன சொல்கிறோம்? உரிமை மூலதனம். அப்போ அந்த உரிமை மூலதனம் என்றால் என்னன்னு இதோட எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. ஆகவே அடுத்தது இணைவு வீதத்தின மூன்றாவது வட்டி காப்பு வீதம். நிறுவனம் தற்பொழுது உழைப்பின் மூலம் எத்தனை முறை வட்டியை தான் உழைக்கிற வருமானத்தில் எத்தனை முறை வட்டி செலுத்த முடியும் என அளவிடுவது. தங்களோட வருமானத்திலிருந்து வட்டி எத்தனை முறை கொடுக்க முடியும் என்று அளவிடுறது தான் வட்டி காப்பு வீதம். இந்த வட்டி காப்பு வீதத்துக்கு சமன்பாடு என்ன? வட்டி காப்பு விகிதம் சமன் வட்டி பிளஸ் வரிக்கு முன் தேறிய லாபம் கீழ் வட்டி. வட்டி பிளஸ் வரிக்கு முன் தேறிய லாபம் பிளஸ் வட்டி. அப்போ வரிக்கு முன் தேறிய லாபம் எவ்வளோ ஆண்டு முன்னுக்கு இருக்குது? 1,45,000. வட்டி எவ்வளவு? 15,000. அப்போ ரெண்டையும் கூட்டினா 1,60,000. 1,60,000 வட்டி 15,000. அப்போ பிரித்தா கிட்டத்தட்ட 10.6. அப்போ இதன் அர்த்தம் என்ன? தாங்கள் உழைக்கிற வருமானத்தில் கடனுக்கு 10.6 தடவை பணத்தை செலுத்த முடியும் என்று சொல்றது தான் அந்த விகிதம், கடன் விகிதத்தை குறிக்குது. ரைட், இதுதான் 15.4 என்ற விடயம். இதே விடயத்தில் இந்த வீடியோக்குள்ளேயே 15.5க்குள்ளே பார்க்குறோம். இது இலக்குவான நோட்ஸ். ஏற்கனவே நாங்கள் அறிமுகத்திலும் கேள்விப்பட்ட வங்கியோடு சம்பந்தப்பட்ட நோட்ஸ், அதால் இது டக்கண்டு விளங்கும். இலங்கையின் நிதிச்சந்தை முறைகள். நிதிச்சந்தை முறைகளில் இலங்கையில் நிதிச்சந்தை என்றதுக்குள்ள நிதிச்சந்தை நடவடிக்கை தீர்மானிக்கின்ற காரணிகள் என்ன, இலங்கையின் நிதிச்சந்தை என்ற வகைகள். இது நாங்கள் ஏற்கனவே பணமும் வங்கியும் வந்து பிஎஸ்சில் படித்ததிலே இருக்குது. இலங்கை மத்திய வங்கி நிதிச்சந்தை எவ்வாறு பாகுபடுத்தி இருக்குன்னு சொல்லி பார்க்குற விடயம். நான் இதுக்கு சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் இது பணத்தில் 7 தசம், அதாவது வந்து பிஎஸ் 7.2 என்ற தேர்ச்சி மட்டத்தில் பார்த்த விடயம்தான். இலங்கையின் நிதிச்சந்தை கருவிகள். இலங்கையின் நிதிச்சந்தை கருவிகள் எவை என்றால் திரைசேரி உண்டியல், திரைசேரி முறி, சாதாரண பங்குகள், முன்னுரிமை பங்குகள், வணிக பத்திரம், வைப்புச் சான்றிதழ், தொகுதிக்கடன் பத்திரம் என்று நாங்கள் இலங்கையின் நிதிச்சந்தை கருவிகளை சொல்லலாம். இந்த நிதிச்சந்தை உட்கட்டமைப்புகள் அவை என்று சொல்லி கீழே ஒரு நோட்ஸ் ஒன்று இருக்குது. அதை அந்த குறியீடுகள் இப்போ RTGS என்னென்று ஆங்கில எழுத்தை தந்து போட்டு அதண்டா என்னென்னு கேட்க நீங்கள் அதை என்னென்னு சொல்லணும். அதன் விரிவாக்கங்கள் தேவையில்லை. 4S SSS என்று 4 என்றால் அதென்றால் என்ன பக்கத்தில் சொல்லிக்கிறேன். அப்போ அந்த குறியீட்டை தந்து போட்டு இதன் கருத்து என்னென்னு கேட்டால் அந்த குறியீட்டுக்கு விளக்கம் அளிக்க தவிர அதை பற்றி இப்போ பெருசாக யோசிக்க தேவையில்லை. நிதிச்சந்தை இப்போ நாங்கள் பார்த்தது நிதிச்சந்தை கருவி. நிதிச்சந்தை என்றால் அது 2 பிரதான சந்தையை கொண்டிருக்கும். ஒன்று பணச்சந்தை, மற்றது மூலதன சந்தை. பணச்சந்தை என்றால் எப்பயுமே ஒரு வருடத்துக்குட்பட்ட குறுங்கால நிதி கொடுக்கல் வாங்கலாக இருக்கும். மூலதன சந்தை என்றால் எப்பயுமே ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட நீண்ட கால நிதி கொடுக்கல் வாங்கலாக இருக்கும். அப்போ அந்த பணச்சந்தை கருவிகளவை மூலதன சந்தை கருவிகளை வந்து தெளிவாக பிரித்து தந்திருக்கிறேன். நிதி முறைமையை பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தின் மூலம் வழங்கப்படுத்துகிறோம். இப்போ நாங்கள் படித்ததை அப்படி பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தை கொண்டு வரோம். மத்திய வங்கி, நிதி நிறுவனம், நிதிச்சந்தை கருவி, நிதிச்சந்தை, நிதி உட்கட்டமைப்பு இவ்வளோ நேரம் படித்ததை ஒரு பாய்ச்சல் கோட்டு வரைபடத்தில் போட்டிருப்பதால் அந்த விடயம் மிக இலகுவாக விளங்கிக் கொள்ள முடியும். இவ்வளோ தான் 15.5 எல்லாம் சின்ன சின்ன தலையங்கம். அடுத்து 15.6 நிதிச்சந்தை விளக்கம். அதாவது நிதிச்சந்தையை பற்றி நாங்கள் படிக்க போகிறோம். நிதிச்சந்தை என்றால் என்ன? வணிக நிறுவனங்களுக்கு தேவையான குறுங்கால நீண்டகால நிதியினை பெற்றுக்கொள்ளுகின்ற சந்தை நிதிச்சந்தை. நிதிச்சந்தையின் கட்டமைப்புகள் அவை வங்கிக் கடன், வெளிநாட்டு கடன், வெளி அரசாங்க பிணைகள், எனது நிதிச்சந்தை கட்டமைப்புகள் எவைன்னு சொல்லி ஒரு 5 கட்டமைப்பு அதில் சொல்லிக்கிறேன். அதை பார்க்க விளங்கும். நிதிச்சந்தை கருவிகளின் முதிர்ச்சி காலம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிதிச்சந்தை கருவிகளை வந்து பணச்சந்தை கருவிகள், மூலதனச்சந்தை கருவிகள் என்று முதலே சொல்லிட்டோம். அப்போ அந்த விடயத்தை நாங்கள் இப்போ தனித்தனியாக பார்க்க சுருக்கமாக சொன்னதை இப்போ பணச்சந்தை என்றா என்னன்னு நீட்டாக சொல்லிக்கிறேன். மூலதனச்சந்தை என்றா என்னன்னு மிக நீட்டாக சொல்லப்பட்டிருக்கு.
அடுத்து அதுவும் இன்னும் கொஞ்சம் வடிவாக விளங்கணுக்காண்டி இன்னும் இலகுவாக நான் என்னண்டா அங்கால பாக்ஸ் பண்ணியே தந்திருக்கிறேன். அதாவது பணச்சந்தை நிறுவனங்கள், மூலதனச்சந்தை நிறுவனங்கள், பணச்சந்தை கருவிகள், மூலதனச்சந்தை கருவிகள். இதை விட இலகுவாக நோற்றை தொகுக்க இயலாது. அவ்வளவு இலகுவாக நோற்றை தொகுத்திருக்கிறேன்டா அடிக்கடி வார வினாக்களாக இருப்பதால். பணச்சந்தையின் துணை சந்தைகள் அவை. இது அடிக்கடி வார கேள்வி. பணச்சந்தைன்னு துணை சந்தைகளை, பணச்சந்தை என்ன? குறுங்கால கடன் சந்தை. அதில் துணை சந்தைகள் அவை என்று கேட்டால் அவற்றை நான் தொகுத்திருக்கிறேன். ஒன்று, வணிக வங்கிகளுக்கு இடையிலான அழைப்பு கடன். 2, வணிக வங்கிகளுக்கு இடையில நடைபெறுகின்ற கடனை அழைப்பு கடன் என்றது அதொன்று. ரெண்டாவது, வெளிநாட்டு உள்நாட்டு செலாவணி சந்தை. வெளிநாட்டு உள்நாட்டு செலாவணி சந்தை என்றால் என்ன? வெளிநாட்டு நாணயங்களை மாற்றி கொடுக்கிறது. நான் கொண்டு டொலரை கொண்டு கொடுத்தா வங்கி எனக்கு இலங்கை ரூபா தரும். அதுதான் செலாவணி சந்தை என்றால் அதுதான். அடுத்தது திரைசேரி உண்டியல். திரைசேரி உண்டியல் என்றா என்ன, திரைசேரி முறி என்றா என்னென்றெல்லாம் அதில் நீட்டாக நோட்ஸுகள் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வணிக பத்திரம். வணிக பத்திரம் என்றால் ஏற்கனவே நாங்கள் வணிக அமைப்பில் படிச்சுக்கிறோம். பொது கம்பெனிகள் தங்களுக்கு தேவையான குறுங்கால நிதியினை பெற்றுக்கொள்ளுகின்ற விடயம்தான் என்னது வணிக பத்திரம். அடுத்தது மூலதனச் சந்தையின் துணை சந்தைகள் என்றால் மூலதனச் சந்தையோட தொடர்புடைய கருவிகளை வை. அது திரைசேரி முறி. திரைசேரி முறிக்கும் திரைசேரி உண்டியலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்றதை தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது தொகுதி கடன். அடுத்தது சாதாரண முன்னுரிமை பங்குகள். அடுத்தது ரூபாய் பிணை. இவையெல்லாம் நீண்ட கால கடன் கருவிகள். அப்போ மூலதனச் சந்தையின் துணைக்கருவி என்றால் நீண்ட கால கடன் சந்தையை சொல்லுங்க. பணச்சந்தையின் மூலதன கருவிகள் என்று கேட்டால் அதை நாங்கள் குறுங்கால நிதி சந்தையை சொல்கிறோம். ஆகவே 15.6 வரையும் நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம்னு சொன்னால் நிதி சந்தையை பற்றி பார்த்துக்கிறோம். இந்த நிதி சந்தையை நடைமுறைப்படுத்துகின்ற, இந்த நிதி சந்தையை ஒழுங்குபடுத்துகின்ற நடவடிக்கைகளை என்னென்று தான் தொடர்ந்து அங்கால பார்க்க போகிறோம். ஆகவே பார்க்கப்பட்ட விடயத்தை நாங்கள் முக்கியமான தொகுப்பாக மீண்டும் சொல்வதாயிருந்தால் இப்போ இதில் 15.4 வரையும் கணக்கீட்டு விகிதாசாரங்கள் பார்த்தோம். நிதி கணக்கீட்டு விகிதாசாரங்கள்னு சொல்கிறது. 15.5 இலங்கையில் உள்ள நிதி நிறுவனங்கள் அமைப்பு. இந்த இலங்கையில் உள்ள நிதி நிறுவனங்கள் அமைப்பு நாங்கள் ஏற்கனவே வணிகத்தில் 12ஆம் ஆண்டு பாடத்திட்டத்தில் 7.2 என்ற நோட்ஸ் அப்படியே பாருங்க, அது இங்கே அப்படியே இங்கே வருது. அடுத்தது இலங்கைன்ற நிதி சந்தைன்ற விளக்கம். நிதி சந்தை என்றால் குறுங்கால நீண்டகால கடன்கள். அந்த குறுங்கால நீண்டகால கடன்களோட சம்பந்தப்பட்ட சந்தை நிதி சந்தை. இந்த நிதி சந்தையை ரெண்டா பிரிக்கலாம், பணச்சந்தை, மூலதனச்சந்தை. பணச்சந்தை என்பது ஒரு வருடத்துக்குட்பட்ட குறுங்கால விடயங்கள். மூலதனச்சந்தை என்பது ஒரு வருடத்துக்குட்பட்ட ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட நிதி கொடுக்கல் வாங்கல். பணச்சந்தையோட சம்பந்தப்பட்ட கருவிக்கு பேர் பணச்சந்தை கருவி.
அப்போ பணச்சந்தை கருவிகள் சொல்லுங்க கொண்டாலும் கேட்டாலும் ஒன்றுதான், பணச்சந்தையின் துணைச்சந்தை என்று கேட்டாலும் ஒன்றுதான். அப்போ பணச்சந்தை கருவிகள் என்று சுருக்கமாக சொன்னால் அழைப்பு கடன், செலாவணி சந்தை, திரைசேரி உண்டியல் என்பவைதான் பணச்சந்தையின் துணைச்சந்தைகள் என்று கேட்டாலும் உண்டு, பணச்சந்தையின் துணை கருவிகள் பணச்சந்தை கருவி என்று கேட்டாலும் உண்டு. அதே மாதிரி மூலதன சந்தை என்றா என்னென்று பார்த்தோம்னா ஒருவரத்துக்கு மேற்பட்டதுன்னு சொல்கிறோம். மூலதன சந்தை கருவிகள் என்று கேட்டாலும் மூலதன சந்தையின் துணைச்சந்தைகள் என்று கேட்டாலும் உண்டு. ஆகவே மூலதன சந்தையின் துணைச்சந்தை கருவிகளவை பங்குகள், அது சாதாரண பங்கு முன்னுரிமை பங்காக இருக்கலாம், தொகுதி கடன்கள், திரைசேரி முறி, திரைசேரி உண்டியல் குறுங்காலம், திரைசேரி முறி நீண்ட காலம், ரூபாய் பிணைகள், தேசிய அபிவிருத்தி முறி, நீண்டகால வைப்புச் சான்றிதழ். இதெல்லாம் உங்களுக்கு வடிவாக தெரியும், நாங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். அதான் இந்த 13ஆம் ஆண்டு பாடத்திட்டத்தை எந்த மாணவன்டா 12ஆம் ஆண்டு பாடத்திட்டத்தின் விடயங்களை கொஞ்சம் கிளியராக வச்சுக்கணும். பணம் வங்கி என்ற நோட்ஸை வச்சிருந்தா இங்கே நிதி முகாமைத்துவம் ஒரு நோட்ஸே இல்லை என்று விளங்கும். அப்போ அந்த நோட்ஸை படிக்க அங்கேயும் ஒரு அந்த நோட்ஸையும் பக்கத்தில் வச்சுக்கொண்டு கொஞ்சம் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்தா ரெண்டு பாடத்துக்கும் ரெண்டு பாடத்திட்டத்துக்கும், அதாவது 12ஆம் ஆண்டு பாடத்திட்டத்துக்கும் 13ஆம் ஆண்டு பாடத்திட்டத்துக்கும் உதவும் என்பதுதான் அங்கே இந்த விடயம். ஆகவே மூலதனச்சந்தையின் துணைச்சந்தை கருவிகளை வேண்டும் பார்த்துட்டோம். எனவே பார்க்கப்பட்டது சின்ன சின்ன தலையங்கள், அதால் 3 அழகாக ஒண்டா சேர்த்துக்கிறோம். இல்லாட்டிக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பக்கம் நோட்ஸுக்கும் ஒவ்வொரு வீடியோ விட்டால் அது நடத்த முடியாது. ஆகவே.